தான் எண்ணித்தான் கண்ணினா பாடுறேன், வலை போடுறேன், பாடுறேன், பதில் தேடுறேன்.
ரம்பாரா ரம்பாரா ரம்மா பொண்ணு ரம்பாரா ரம்பா ரம்பா ரம்பாரா அம்மா பொண்ணு ரம்பாரா.
ஆட்டமா தேரோட்டமா தோட்டமா சதிராட்டமா வெகு நாளாக உன்னைத்தான் எண்ணித்தான் கண்ணினா பாடுறேன், வலை போடுறேன், பாடுறேன், பதில் தேடு. யாருக்கும் தெரியாத நான் போட்ட முடிஞ்சு நீ வந்து சுகமாக்கி தர வேணும் முடிஞ்சு. நான் உன்னை காணாமல் நூலாக இழைச்சு நீ செல்லும் தடம் பார்த்து வலை போட்டு வளைச்சு கண்ணாலே கட்டி வைக்கவா, அட பாப்பா என் கையாலே போட்டு வைக்கவா, பூப்பந்தல் போட சொல்லவா, அட மேலங்கள் தாளங்கள் சொல்லி தட்டவா, பொன்மாடு துள்ளி துள்ளி கொண்டாட்டம் போடவ உன்னாடு நெஞ்சில் இன்று காயந்த நாடகம் கண்ணீர் என்ன முடிவுகள் என்னம்மா? ஆட்டமா தேரோட்டமா தோட்டமா சதிராட்டமா வெகு நாளாக உன்னைத்தான் எண்ணித்தான் கண்ணினா பாடுறேன், வலை போடுறேன், பாடுறேன், பதில் தேடு. ஏறாத மேடை இங்கு இளமானம் ஏறி ஆடாத சதிரா ஆடி யாருக்கும் புரியாத புதிர் பாட்டு பாடி அம்மாடி வள்ளி தேனை கணக்காக தேடி ராக்கோழி சத்தம் கேக்குது, அட ராசாவி பூங்காத்து வட்டம் போடுது, வீராப்பு கண்ணில் பட்டது, என நீ தேட மாறாப்பு மெல்ல சுட்டது, பூமஞ்சம் மெல்ல போட்டு போர்க்கோளம் காண்போமா, போராட்டம் போன பின்பு பூபாலம் கேட்போமா, கண்ணீர் என்ன முடிவுகள் என்னம்மா? ஆட்டமா தேரோட்டமா தோட்டமா சதிராட்டமா வெகு நாளாக உன்னைத்தான் எண்ணித்தான் கண்ணினா பாடுறேன், வலை போடுறேன், பாடுறேன், பதில் தேடுறேன்.
ரம்பாரா அம்மா பொண்ணு ரம்பாரா ரம்பா ரம்பா ரம்பாரா.
அண்ணே, என்னை எதற்காக அழைத்தீர்கள்?
நம்ம இடத்துக்கு ஒருத்தர் வந்திருக்கிறார்.
யாரு எதற்காக வந்தாரா?
வேடுவர்.
என்ன காரணம்?
நம்ம இடத்துக்கு மானத்தேடி வந்திருக்கார்.
என்னது சத்தமா?
மானத்தேடி அவ்வளவுதான் வருவேன். மானத்தேடி வந்திருக்கிறார்.
வாழ தேடி வந்திருக்காரு.
வா. நீ வந்தோடனே போயிருக்கணும், நீ வந்ததே தப்புங்க.
ஆத்தா ஐயா, இந்த ஊர்க்காரங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா கேளுங்க.
ஆமா,
ஆத்தா காளியாத்தாளுக்கு எதுவும் கோயில் மாடு நேர்ந்துட்டு இருக்கீங்களா?
4 மணிக்கு முக்காட போட்டு உட்காந்தா அப்படிதான் இருக்கும்.
ஏ துண்டை எடுப்பா.
துண்டை எடுத்தாத்தா. ஆமா சரி, மானு தேடி வந்திருக்காரா?
நீ என்னமோ பெரிய அதிசயம் பார்த்து துண்டை போட்டு
மானு தெளிச்சிட்டாரா?
மானு வரலன்னு சொல்லிட்டேன்.
மானு வெள்ளைன்னு சொல்லிட்டியா?
காக்கா முட்டை மானு வரலைன்னு வரவில்லை.
மானு வெள்ளையாவா இருக்கும்? வல்லனா வரவில்லை சொல்லிட்ட.
அவர் காக்கா காக்கா முட்டை
நீ புத்திசாலி, நீ வரலன்னு சொல்லிட்ட. நீ முட்டா போயல.
பேச
சொல்லு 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 சொல்லிட்ட.
முட்டா பையனே ஒன்னே.
இங்க வா, அங்க என்ன நடக்குது? ஏய் ஏய் இங்க வாடி. ஐயோ மேடையில இப்படிலாம் சொல்லலாமா? சொல்லக்கூடாது. இருக்கட்டும். வாருங்கள் வேடுவரே, வருக வருக. நிமிர்ந்த நெஞ்சும் நீண்ட பார்வை, பார்வையில் நேர்மையும் நேர்மையில் திறமையும் திறமையில் பெருமையும் பெருமையில் பெருமையும் கைகளும் விளையாடுறது விளையாடு வேடு. ஏய் இங்க பாரு, நான் பேசும்போது பேசுனா அப்புறம் பிடிச்சி திட்டி விட்டுருவேன். வாங்க, வந்த விஷயத்த சொல்லுங்க.
அத்தா அத்தா அக்கா எங்க எந்திரிக்கிற? அக்கா எங்க எந்திரிக்கிற? போயிட்டு வரேன் எல்லாரும் போயிட்டு வரேன். எங்களுக்கு வேலை முடிஞ்சு வச்சு தும்முன பூரா எந்திரிச்சு என்னமோ வேடிக்கை பார்த்து.
தெரியாது.
ஏமா
போங்க.
போமா போக்கூடாது போமா. ஏ எவ்வளவு தருவ? இந்த இவர் தருவாரு மைக் செட் வச்சு. சரி நான் நேரமா இப்ப ஐயா போயிட்டு வரேன்யா. தம்பிதான் நீ சொன்னா கேட்பல. அதான் உனக்கு ஏதாவது ஆபத்துனா அண்ணேன்னு 3 வாரம் சொல்ல வேணாம், ஆறு மட்டும் சொல்லு, அண்ணன் நிற்பேன்.
ஆ ஆ ஆ சரி சரிங்க.
என்னத்தா வாடி வாடி போமா.
இங்கே
இங்கே பப்பனா நடித்துக் கொண்டிருந்த பொன்னிச்சாமி என்ற பொன்னுவேல் அவர்கள்
ஐயா என்னப்பா
நீங்க நாடகத்தை போய் நாடகத்தை கெடுக்கிறதுக்காண்டி நீங்க ரெஸ்ட் எடுங்க வீட்டுல.
இங்கே பப்பனா நடித்துக் கொண்டிருந்த பொன்னுவேல் அவர்கள் அதிர்ஷ்ட கருதி அகால மரணம் அடைந்து விட்டார்.
ஒரு கால் பகுதி விட்டது.
அதனால் அண்ணாவதான் சொல்றேன்.
அழகான வரவேற்பு, சிறப்பான வரவேற்பு. வெள்ளிமலைக்காரன் பெயர் கந்தவேடன். வேட்டைக்கு வருவதாக மான் ஒன்றை கண்டேன். மான் மீது காதல் கொண்டேன். மானை பிடிக்கும் நோக்கத்தில் மானை சென்றேன். மான் மிரண்டு ஓட ஆரம்பித்தது. நான் ஓட, மான் ஓட, நான் ஓட, மான் ஓட, இறுதியாக மானானது தாங்கள் திணைக்காட்டு சென்று விட்டது. நானோட மானோட இறுதியாக மானானது தாங்கள் திணைக்காடு சென்று விட்டது. மானை பிடிப்பு நன்மை கட்டிக்கார் தடுத்து விட்டார். இருந்த போதையும் இனத்தின் தலைவி என்ற காரணத்தினாலே மானை பிடிப்பு தாங்கள் அனுமதி தரணும்.
அப்படியா?
மானுக்கு சில பெருமைகள் உண்டு.
சொல்லுங்க.
சிறப்புகள் உண்டு. அது எப்படி?
சொல்லுங்க.
உறவு சொல்ல ஒருவர் இன்றி வாழ்பவன், உலக வாழ்க்கை பள்ளியிலே மாணவன், ஜாடை காட்டி ஓடி வந்த மானம்மா, அது ஓடும் போதே பின்தொடர்ந்தே நானம்மா, வணங்க வந்த அழகின்ற மானம்மா, வணங்க வந்த அழகின்ற மானம்மா, உன் மனம் புகுந்த எமது சொந்த மானம்மா, உன் மனம் புகுந்த எமது சொந்த மானம்மா, ஜாடை காட்டி ஓடி வந்த மானம்மா, அது ஓடும் போதே பின்தொடர்ந்தே நானம்மா. அதிசயமாய படைத்த மானம்மா, இது அதிகமான பாசம் கொண்ட மானம்மா. அதிசயமாய படைத்த மானம்மா, இது அதிகமான பாசம் கொண்ட மானம்மா. கனிரசமோ இனிமதரு மானம்மா, கனிரசமோ இனிமதரு மானம்மா, இது கட்டழகு மேல் கொண்ட மானம்மா, இது கட்டழகு மேல் கொண்ட மானம்மா. தாடி காட்டி ஓடி வந்த மானம்மா, அது ஓடும் போதே பின்தொடர்ந்தே நானம்மா. என் மனதை கொள்ளை கொண்ட மானம்மா, அது மனத்தை வைத்து மறுத்து பேசலாகுமா?
என் மனதை கொள்ளை கொண்ட மானம்மா,
இல்லை இல்லை என்று சொல்வதாகுமா?
நீ இல்லை என்று சொல்வது நியாயமா?
எல்லையிலே இருக்கிற மானம்மா, உன் எல்லையிலே இருக்கிற மானம்மா. தாடை காட்டி ஓடி வந்த மானம்மா, அது ஓடும் போதே பின்தொடர்ந்து நானம்மா. இப்படி போய் அழகான இப்படி இப்படி இருக்கு. நாங்க அனுமதி ஏன்னா கந்த வேடன்.
உங்க பேர் என்ன சொன்னீங்க? தந்தை பெயர், தாயார் பெயர்,
ஆமா, தந்தை வேடன். தாயார் பேரா சடச்சி சடையன்.
தந்தை பெயர். எங்க இருந்து வரீங்க?
வெள்ளிமலையிலிருந்து வர்றேன்.
மான் எங்க பாத்தீங்க?
வெள்ளிமலைக்கு வேல்மலை சால் கடையில பார்த்தேன்.
மான் எங்க வந்துச்சு?
உங்க இடத்துக்குள்ள வந்திருக்கு.
அப்படியா? கையில என்ன வச்சிருக்கீங்க?
கணை என்ற பொருள் வேட்டையாருக்கு பயன்படுத்தலாமுங்க.
அது எதுக்கு பயன்படுது? அதை வச்சு ஏன் மானை பிடிக்கிற வேடுவரே?
ஏன்னா சாதாரண மண்ணா பிடிச்சிருக்கலாம். இது அழகான மான், அறிவான மான், என் உள்ளத்தை கொலை கொண்ட மான்.
சரி, அழகான மான், அறிவான மான், உங்க உள்ளத்தையே கொள்ளை கொண்ட மான்.
ஏன்னா ஓவியர்கள், ஆமா, ஓவியர்கள் ஓவியத்தை மானை வரைஞ்சிடலாம். ஆனா ஓவியம் நினைச்சா கூட மானை வரைய முடியாது. அப்பேற்பட்ட மானு. ஏன்னா பேர் அதிகமான மான்.
சித்திரை என்பது கைப்பழக்கம் இல்லையா? வரைய வரைய தானே அழகா வரும்.
ஆமாங்க. ஆனா அப்படிப்பட்ட மான் இந்த மானை வரைய முடியாதுங்க.
நல்ல விஷயம். உங்க மான் நீங்க வரல,
ஏன் அப்படி சொல்றீங்க வள்ளின்னு?
வராத வரல தானே சொல்ல முடியும். வெடி வரை ஜாதி அபிமானம் சன்னியாசிக்கு உண்டு.
ஆமா,
அதனாலதான் இவ்வளவு பொறுமையா அழகா வரவேற்பு கொடுத்து மெதுவா சொல்றேன், சரிங்களா? அதனால வேற மடத்துல சென்று போய் தேடுங்க. ஜாதி சனம் கூட்டத்திலே இப்படி பார்க்கல, ஆதி முதல் அந்த வர கதையை கேட்கல. ஜாதி சனம்
கூட்டத்துல இப்படி பார்க்கல,
ஆதி முதல் அந்த வர கதையை கேட்கல. வரட்டு வம்பு இழுக்காதீங்க, உங்க முரட்டுத்தனம் பழிக்காதுங்க. சும்மா வரட்டு வம்பு இழுக்காதீங்க, உங்க முரட்டுத்தனம் பழிக்காதுங்க.
கூட்டத்துல இப்படி பார்க்கல,
ஆதி முதல் அந்த வர கதையை சும்மா விட்டு வாய் பிடிக்க துடிக்கிறாருங்க, நம்ம வச்சு கழுத்தறுக்க நினைக்கிறாருங்க.
நினைக்கிறாருங்க.
நினப்புதானோ பொழப்பு கெடுக்குது, இவரு நினைச்சதுக்கு மாறா நடக்குது. இவரு நினப்புதானோ பொழப்பு கெடுக்குது, இவரு நினைச்சதுக்கு மாறா நடக்குது. மானு மானுன்னு மல்லாக்கத்தான் படுத்திருந்தா, மானு மானுன்னு மல்லாக்கத்தான் படுத்திருந்தா, மானு மிதிச்சு இருக்கும் மத்ததெல்லாம் தெரிஞ்சிருக்கும். எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம், எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு, ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு, மானே பிடிக்க முடியாம, மானே பிடிக்க முடியாம கொஞ்சம் நின்னாச்சு. மீச மட்டும், மீச மட்டும், மீச மட்டும். என்ன என்ன நிறுத்த சொல்றாரு? என்ன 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 கேட்ட?
இன்னொரு வார்த்தை சொல்றது மீச மட்டும் அப்படிங்கிற
மீச மட்டும்னா
மீச மட்டும் நான் முழுசா கேட்டுட்டு கேளுங்க.
அது சொல்லி அடுத்தடி முடியட்டும்.
மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா? ஆசை மட்டும் வச்சிருந்தா கடைகள் ஆகும்.
இப்ப கேளுங்க, இப்ப கேளுங்க, இப்ப கேளுங்க.
ஐயா, வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமான்னு கேட்டேன்.
வாத்தியார்னு சொல்லிருக்காரு.
மீச வச்சிருக்க எல்லாரும் ஆம்பளையா? ஆம்பளை ஆம்பளை மாதிரி நடந்துக்கிறோம். அப்பதாங்க ஆம்பளை. ஒரு மானைய பிடிக்க முடியல, வாய் பிடிக்க முன்னாடி வந்து வாய் பேசுறீரு. மானை பிடிக்க முடியல,
இருங்க, நான் பிடிப்பேன். சொல்ற கேளுங்க. நான் ஏன் மீசைய மயில வாத்தியாரே வாத்தியார் கேளுங்க.
கோபப்படாத கோபப்படாதம்மா, கோபப்படாத.
நான் மீசைய மயில வந்து கேளுங்க.
எதுக்கு வரைஞ்சிட்டு வந்துறீங்க?
எப்படி மாடு கொஞ்சம் நேரம் பிடிச்சிருவேன்.
நம்பிக்கை இருக்கா?
ஆமா இருக்குங்க.
உங்களால கிழட்டு மாடையே பிடிக்க முடியாது, இந்த மாடை தான் பிடிக்க போறீங்களா? சும்மா இருங்க. மிச மட்டும் வச்சிருந்தா அப்படி ஆகுமா? ஆசை மட்டும் வச்சிருந்தா கதைகள் ஆகுமா? மாடை பிடிக்க உமக்கு முடியுமா? என்ன புடிச்சு விட்டா அடக்க முடியுமா? மாடை பிடிக்க உமக்கு முடியுமா? இத புடிச்சு விட்டா அடக்க முடியுமா? மாடு மாடுன்னு மல்லாக்கத்தான் படுத்திருந்தா, மாடு மாடு மல்லாக்கத்தான் படுத்திருந்தா, மாடு மிதிச்சிருக்கும், மத்ததெல்லாம் தெரிஞ்சிருக்கும். எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். உன்ன மக ஓடி வந்த என்னாச்சு? உன்ன மக ஓடி வந்த என்னாச்சு? மாடை பிடிக்க முடியாம வந்து நின்னாச்சு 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 நின்னாச்சு. இருந்தாலும் உங்களை பார்க்கும்போது எனக்கு பாவமா இருக்கு, பரிதாபமா இருக்கு, பால் வடிகிற முகமா இருக்கு.
ஏன்
என் காலில் விழுந்து கெஞ்சாத குறையா கேட்கறதுனால இந்த இடத்துல தலைவின்ற முறையில ஒருவேளை உங்க மானிங்க இருந்துச்சா புடிச்சு வைக்கிற வந்து மானோட அங்க அடையாளம் சொல்லுங்க. வேடுவரு.
ஏன்னா ஒரு மான் இல்லைன்னு எனக்கு ஒரு நான் ஒரு சின்ன கதை. ஆமா
சொல்லுங்க, ஒரு கதை சொல்லுங்க, ஒரு கதை சொல்லியா?
கதை. ஏன்னா ஒரு என்னைய மாதிரிக்கு ஒரு இளவட்ட பையன், உங்களை மாதிரிக்கு ஒரு சின்ன பிள்ளை, என்ன மாதிரி இளவட்ட ஒரு ஊர்ல ஜல்லிக்கட்டு காளை வளர்க்குறேன்.
சரி.
ஜல்லிக்கட்டு காளை. அந்த குமரி பிள்ளைக்கு இந்த காளை பக்கம் நான் ஆசை. என்னடா ஒரு இளவட்ட ஜல்லிக்கட்டு காளை வளர்க்குறேன், அது காளை நல்ல காளையா இருக்கே, இது எப்படியா நம்ம திருடி திருடி கொண்டு போயிடணும் அப்படி திட்டம் போட்டாச்சு. திட்டம் போட நிறைவேற்றணும்ல, அதுக்கான காளை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் மாடை வயக்காலை கட்டி போட்டு வேலைக்கு போயிட்டான் ஜல்லிக்கட்டு காளையை. போயிட்டு வந்து பார்க்குறேன் மாடு இங்கே இல்லை, உயிரே போச்சு. ஊர்லாம் தேடுறேன் எங்கேயுமே இல்லை. அப்போ அவனுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, என்னடா நம்ம ஜல்லிக்கட்டு காளையை கட்டி போடணுமே, ஒருவேளை இந்த பிள்ளை தானே நம்ம மாடு பார்த்துச்சு, ஒருவேளை நம்ம ஜல்லிக்கட்டு காலை இந்த பிள்ளை திருடி போயிருப்போம் சந்தேகப்பட்டு வீட்டில் போய் பார்க்குறேன். மாடை இங்கே கட்டி கிடக்கு ஜல்லிக்கட்டு காலை. போய் ஏமா என் மாடை வயல கட்டி போட்டிருந்தேன், என் மாடு எப்படி உன் வீட்டுக்கு வந்துச்சு? அப்ப நம்மள சொல்லுது, ஆமாப்பா நான் தான் மாடு கட்டி கிடந்துச்சு, நான் தான் திருடி இப்ப என்ன அப்படின்னு கேட்க, ஏமா என் மாடு திருடணும் இல்லாம நீ சவுடால பேசுற அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்து கூப்பிட்டு வந்துட்டேன்.
சரி
பஞ்சாயத்து வச்சாச்சு, பஞ்சாயத்து வச்சாச்சு. உங்களை மாதிரி ஒரு 4 பேர்.
சரி.
ஏமா இங்க வா, அவன் மாடு திருடிட்டு வந்தோம்னு உன்னை குற்றம் சாட்டி இருக்கான், கை உணவு பிடிச்சாச்சு, உனக்கு தீர்ப்பு சொல்ல போறோம்.
ஓ
உனக்கு தீர்ப்பு, முதல் தீர்ப்பு 5 கிலோ சின்ன வெங்காயத்தை சிங்கணும். 5 கிலோ 5 கிலோ சின்ன வெங்காயம் திங்கணும்.
சரி,
அடுத்து 100 சவுக்கடி வாங்கணும்.
100.
100 சவுக்கடி. அடுத்து மூணாவது வாய்ப்பு
என்ன வாய்ப்பு அதெல்லாம் தண்டனை வாய்ப்பாம்ல.
10,000 10,000 அவதாரம் கட்டணும். 10,000 அவதாரம் கட்டணும். முதல்ல 5 கிலோ சின்ன வெங்காயம் வச்சுட்டாங்க. நம்ம நினைக்கிறாங்க, சரி வெங்காயத்தை தின்னா சீக்கிரம் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி 4 வெங்காயம் திங்க கண்ணீர் மல்லிருச்சு. ஐயா என்னால வெங்காயம் திங்க முடியல, நீங்க வேணா நீ அடிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்ல ஊர் முச்சலை பிடிச்சி கட்டி வச்சுட்டாங்க. நல்ல கழிச்சு எல்லாம் விட்டான். எங்க தாத்தா வாத்தியாரு இப்படி ஆளுங்க தலைக்கு 10 அடி எப்படி அடிக்காங்க தெரியுமா மச்சான்? வாத்தியார் நீங்க காமிச்சுக்கோங்க. திட்ட திட்டு அடிக்கிறேன், வலி தாங்க முடியல. அந்த மாதிரி அழுத்த வச்சு, ஐயா சல்லிக்கட்டு நான் தான் திருடினேன், அதனால நீங்க 10,000க்கு 15,000 கூட அவதாரம் வாங்கி விட்டுட்டாங்களாம். நான் என்ன சொல்றேன், வெங்காயமும் திங்க வேணாம், அடியும் வாங்க வேணாம், அவதாரம் கட்ட வேணாம். நான் என்ன சொல்றேன், உறவுடனே உரிமை கொண்டு பேசலாம், அந்த உரிமையிலே பல விசேஷ காணலாம். உறவுடனே உரிமை கொண்டு பேசலாம், அந்த உறவுடனே உரிமை கொண்டு பேசலாம். அந்த உருவாக்கியே நம்ம வரவாக்கியே, அந்த உருவாக்கியே நல்ல வரவாக்கியே இந்த அழகான ஒரு மாலை என்ன பார்க்கலாம். ஒன்றா இருவருமே போகலாம், போகலாம், ஒழுக்கமாய் மாலை தேடலாம். நல்ல புலிவுதான விடிவுதான நம்ம நலந்தாக வேண்டுவதை தேடலாம். இல்லை இல்லை என்று சொல்வதாகுமா, இருப்பிடத்தை நாடிடாமல் காணுமா? இல்லை இல்லை என்று சொல்வதாகுமா, இருப்பிடத்தை நாடிடாமல் காணுமா? உள்ள பிரிவோம் அம்மா, நம்ம செய்வோம் அம்மா, உள்ள பிரிவோம் அம்மா, நம்ம செய்வோம் அம்மா, நம்ம எக்காலம் பேச தொடர்வோம் அம்மா. ஒன்றா இருவருமே போகலாம், போகலாம், ஒழுக்கமாய் மாலை தேடலாம். மானுகுந்த இப்புணத்தில் கொடுவழி என்று மர்மமாக நீ புகன்ற மறுமொழி. மாண்புகுந்த இப்புணத்தில் கொடுவழி என்று மர்மமாக நீ புகன்ற மறுமொழி. இது இல்லையே பதில் இல்லையே, இது இல்லையே பதில் இல்லையே, இங்க 16 கூறு இங்கெல்லாம் நீ ஒன்றா இருவருமே போகலாம், ஒழுக்கமாய் மாலை தேடலாம். ஆமா, ஏன்னா
ஆமா, அந்த பெரிய பெரிய பாவத்துக்கு நம்ம ஆளக்கூடாது. பாவம் மணி கூட. சரியா இருக்கு, சரியா இருக்கு. அதான் தப்பு இல்லை.
காயாத கானகத்தே நின்றுலாவும்
காயாத கானகத்தே
காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே மேயாதமா
இது மேயாதம்மா
புல்மேவாதமா மேயாதமான் புல்மேவாதமான் மேயாதமான்
மேயாதமா மேயாத மேயாதமா
மேவும் கவலையே சந்தனமும் குடும்பம் கலவங்களும் மேயாதமான்
மேயாதமா
காண குறவ கண்ணனேவன் காண குயிலே பொருளேது புல்மேயாதம்மான்
மேயாதம்மா.
தேனும் பார்க்கும் சினிமாவும் தின்பொருளால் புல்சொற்கோர் மேயாதமான் சாயாத கொம்பிரண்டிருந்தாலும் இது தன் தலையிலிருந்து பாயாத, இது தன் தலையிலிருந்து பாயாத மானே. மான் வர கண்டதுண்டோ புல்மோட நன்மேனி உலகிட புவியிலே மான் வர கண்டதுண்டோ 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 உண்டோ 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 உண்டோ.
என்ன உண்டோ உண்டோனா மானோட அடையாளத்தை கேட்டா பெண்ணோட அடையாளத்தை சொல்லிட்டு இருக்கிறேன் என்ன?
இந்த வயசுல அது இந்த நேரத்துல மான தேடணும் நல்லா இருக்குமா?
அப்புறம் மங்கைய
நான் தேடின அழகான மங்கை, நில போன்ற முகம், வாழை போன்ற புருவம், மீன் போன்ற கண்கள், கிளி போன்ற மூக்கு.
யாரு?
என் அத்தமா தேடி வந்திருக்கேன்.
நீங்க சொல்ற அழகுதான் மீனாட்சி தான் அவ்வளவு அழகா இருக்கும்.
அதனால தேடி என்னை விட்டு ஓடி போக முடியுமா?
நீங்க யாரு தெரியுதீங்க? முடியுமா?
இது முடியுமா?
என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? நாம்
இருவரில் ஒருவர்
தெரியுமா தெரியுமா?
கண்ணுக்குள்ளே புகுந்து கதைகள் சொன்ன பெண்ணை எண்ணத்திலே நிரம்பிய இளமின் அன்னை தந்தை சம்மதித்த அன்பின் நன்மையை அறிந்து கொள்.
ஓ, என்னை விட்டு ஓடி போக முடியுமா இனி முடியுமா? நாம் இருவரில் ஒருவரின் தெரியுமா தெரியுமா?
அன்னம் போல நடந்து வந்தே நீ நாணத்தோடு நல்லருகில் குனிந்து
அண்ணன் போல நடந்து வந்து என் அருகில் நாணத்தோடு குனிந்து
கண்ண சிவ கண்ணி இருக்க மஞ்ச கயிறு இழுத்து வந்து கழுத்தில் மூழ்கி இன்ப நான்
ஓ என்னை விட்டு ஓடி போக முடியுமா இனி முடியுமா? நாம் இருவரில் ஒருவரின் தெரியுமா தெரியுமா?
அண்ணே
வந்தது வேற,
அண்ணே அண்ணே,
கால் உடஞ்சு போச்சு.
ஒருத்தர் மாடு தேடி வந்தார்ல, அவர் மானையே தேடி வரலையானே, என்ன தேடி தான் வந்தாரா? எவ்வளவு
அவன் பூஜை
என்ன மந்திரிச்சுட்ட மாதிரி இருக்கிற?
செய்வன வச்சுட்டாங்க.
அப்படியா அப்படியா?
எவன் ஏவி விட்டான்னு தெரியல.
சரி, என்ன பண்ணுவோம்?
காலை சாமியை கும்பிடு.
சாமி கும்பிடுவோம். எந்த குறை இருந்தாலும் கண்ணன் குறை கூடாது.
ஏத்தா இதான் எப்ப மாலை இருந்தா ரெண்டு மாலை கொண்டு வாங்க.
எதுக்கு மாலை? நான் தண்ணி விட்டே வரமாட்டேன். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு,
மனப்படைத்தே நினைப்பதற்கு நான்
வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. மத்தளம் மேலும் முரசொலிக்க பரிசங்கம் நின்றாங்கே ஒளி இசைக்க, மத்தளம் மேலும் முரசொலிக்க பரிசங்கம் நின்றாங்கே ஒளி இசைக்க, கைத்தளம் நான் கனவு கண்டேன், கனவு
நான் பட்ட கனவு கந்தே
கைத்தளம் நாள் பற்ற கனவு கண்டேன், அந்த கனவுகள் நனவாக உறவு தந்தாய். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடு
வடிவெடுத்தே உன்னை மணப்பதற்கு.
உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு.
அப்ப அந்த மாலை
சுவாமி
பள்ளி, இதுவரை வேளாண் வேடிக்கை பண்ணாங்க. ஏனென்றால் தாங்கள் திருமணம் புரியும் காலம் வந்து விட்டால் தாங்களுக்கு என்ன வர வேண்டும்?
நமது திருமணத்திற்கு பிறகு உலக மக்கள் அனைவரும் தெய்வானை வள்ளி என்று உங்களை வழிபடாமல் வள்ளி தெய்வானை என்றே உங்களை வழிபட வேண்டும் சுவாமி. எனக்கே முதலிடம் வேண்டும். அப்படியா இருந்தா கல்யாணம்.
இன்று முதல் உலக மக்களேறும் வள்ளி தெய்வானை முருகன்றே அப்பார்கள். அது மட்டுமல்ல, இதுவரை நாடகத்தை கட்டிட்டு ஊர் மக்கள் எவ்வித நோய் நொடி இல்லாமல் நல்ல மழை பொழிது பட்டி பெருகி பால்வாழை பொங்கி சந்தோஷத்துடன் வாழ்வார்கள்.
சம்மதம் சம்மதம்.
இருவத்தையும் தந்தை தந்தை தந்தை.
கள்ளமில்லாமல் வரும் அடியவர்க்கு அடியவர்க்கு கள்ளமில்லாமல் வரும் அடியவர்க்கு
கண்ணன் காட்சி தந்தி கந்தன் கருணை தந்தி
பள்ளி தேவானையுடன் அமர்கோடி பள்ளி தேவானையுடன்
அமர் கோடி வண்ணமயில் விளையாடும்
பழமுதிர் சோலை
மயில் விளையாடும் பழமுதிர்.
பழமுதிர் சோலை முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா முருகா. இது காலவரையும் நாடகத்தை கண்டுகளுக்கு அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் தாய்மார்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அருமையான முறையில் ஒளிபெருக்கி இந்த மழையிலும் கூட பொருள்படுத்தாம உட்கார்ந்து செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு உட்கார்ந்து பார்த்து உங்களுக்கு எங்களது கலைக்குழு சார்பாக நன்றி தெரிவிக்கிறோம்.
நன்றி நன்றி.
கிராம சார்பாக நன்றி தெரிவிக்கிறோம். ஆனால் இந்த மைசெட்டு எந்த நிகழ்ச்சியெல்லாம் வெளியே நல்ல ஒரு கடமையை தராத ஒரு நல்ல ஒரு, நான் இதுவரை எல்லா ஊருக்கும் போயிருக்கேன், எல்லா மைசெட்டு காசு போய் படுத்துருவாங்க, இல்லை தண்ணியை போட்டு கெடுத்து விடுவாங்க.
நம்ம ஊர்ல எந்த விசேஷமா இருந்தாலும்
அப்படி இல்லாம நல்லா சிறப்பாக இருக்கு பால். நல்ல மன பெய்ய வேணும்,
நாடு
புத்தி பெருக்க வேணும், ஞான தங்கமே பட்டி பெருக்க வேண்டும், பால் பணம் பொங்க வேணும்,
ஞான தங்கமே ஊரள வாழவே பட்டி பெருக வேணும், பால் மனம் பொங்க வேணும், ஞான தங்கமே ஊரள வாழவே
புத்தி பெருக்க வேணும், ஞான தங்கமே. ஸ்ரீராம ரூபமுடைய நித்திய ஜெய மகளோ மகளோ.
ஸ்ரீராம
நாடக அமைப்பாளர் மகே எனது அன்புக்குரிய தம்பி வெள்ளச்சாமி மகன் வி ராஜகண்ணு தம்பி அவர்கள் சார்பாக நன்றி.
ராஜா கண்ணன்
ஏன்னா நாடக அமைப்பாளர் ரொம்ப முக்கியம். எவ்வளவு நடிகர்கள் கேட்டாலும் அந்த நடிகர்களையே நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு சிறப்பான முறையில் நாடகம் அமைத்து கொடுத்த தம்பி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். எங்களுக்கு தெள்ளத்திலாக வீடியோ கவரேஜ் எடுத்துக் கொண்டிருக்கும் பாசக்குரிய தம்பி பாண்டி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் தமிழ் கலாச்சாரம் என்ற வீடியோ என்பதை தெரிந்து கொள்கிறோம்.
குருவித்துறை பாண்டி குருவி எனத்தனா
என்ன சொல்லுவது என்ன சொல்றாங்கன்னா.
இல்ல.